அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு, தளபதி விஜய்க்கு எதிரிகள் மறையும் காலம். தளபதி விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். அவருக்கு அரசியல் எதிரிகள் நிறைய பேர் உருவாகி உள்ளார்கள். அந்த அரசியல் எதிரிகள் அவருக்கு பெரிய எதிர்ப்பையும் அதிக பிரச்சனையும் தர முடியாத அவர்கள் அவருடைய செயல்பாடுகள் எதிர்க்கும் அந்த தன்மைகள் எல்லாம் மறையும் காலம், எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து அவர் விடுபடும் காலம், எதிரிகள் அவருக்கு பிரச்சனை கொடுக்க முடியாத அளவுக்கு மறையும் காலம் எப்பொழுது என்றார் என்று இப்பொழுது அவருடைய ஜாதகத்தை வைத்து சொல்லுகிறேன். இவருக்கு கடக லக்னம், கடக ராசியில் பிறந்திருக்கிறார். இவருக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது சுக்கிர தசை. அவயோக கிரகமான இந்த லக்னத்துக்கு அவயோகரான சுக்கிரன் 3, 6, 10, 11 நட்பு வீட்டில் இருந்தால் யோகத்தை செய்வார் என்ற விதி உள்ளது. அதன்படி மூணாம் இடத்தில் அவர் 11ஆம் இடத்தில் 3, 6, 10, 11 நட்பு வீட்டில் இருந்தால் யோகம் என்று ஆதித்ய குருஜி சொல்லுவார். 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் இந்த சுக்கிர தசை அவருக்கு யோகத்தை செய்வதற்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறது. வெற்றி ஸ்தானத்தில் 11ஆம் இடத்தில் வெற்றியை தரக்கூடிய யோக தசை. அந்த சுக்கிர தசையில் இப்பொழுது ராகு புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. அது ஏப்ரல் 20ஆம் தேதி வரை ராகு புக்தி. அதுவும் இப்பொழுது ராகு புக்தியில் சூரிய அந்தரம் வந்து அவருக்கு இப்ப பிரச்சனையை கொடுத்த காலம் நவம்பர் 17ஆம் தேதியோடு முடிந்து விடுகிறது, சஷ்டாஷ்டக அந்தரம். அதன் பிறகு இவருக்கு சந்திர அந்தரம், லக்னாதிபதி அந்தரம் வருகிறது. நவம்பர் 17க்கு மேல் மீண்டும் பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் உயரப்போகிறது, சிறப்பாக செயல்பட போகிறார். அதற்கடுத்து வரக்கூடிய அந்தரம் ராகு புக்தியில் செவ்வாய் அந்தரம். இதுவும் ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அனைத்து அமைப்பு வருது. இது எலெக்ஷன் டைம்ல இந்த செவ்வாய் அந்தரமும் அந்த முன்கூட்டியே ஏப்ரல் 20க்கு முன்னாடி இது வருது. செவ்வாய் அந்தரமும் யோகாதிபதி அந்தரம், அதுவும் சிறப்பாக போக போகிறது. நவம்பர் 17 முதல் தொடர்ந்து நல்லது. ஆனாலும் எதிரிகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அரசியல் எதிரிகள் இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் பெரிய பிரச்சனையை தர முடியாது நவம்பர் 17க்கு பிறகு. எதிரிகளே இல்லாத மறையும் காலம் இருக்கிறது இவருக்கு, எதிரி தொல்லையே இல்லாமல். எப்பொழுது என்றால் சுக்கிரதச குரு புக்தி வரும் பொழுது. சுக்கிரதச குரு புக்தி இரண்டும் சஷ்டாஷ்டகம் இல்லை, 6 8 இல்லை. இது மிகவும் சிறப்பான ஒன்று அமைப்பு, பிரச்சனை இல்லாத அமைப்பு. இந்த குரு ஆறாதிபதி, நோய் எதிரி கடனை கொடுக்கக்கூடிய அதிபதி குரு அந்த ஆறாம் வீட்டுக்கு 3இல் மறைகிறார். பாவத் பாவ விதிப்படி ஆறாம் வீட்டுக்கு 3இல் மறைவது நல்லது. அப்ப எதிரி இங்கு ஆறாம் வீட்டுக்கு 3ஆம் இடத்தில் மறைகிறார். தன்னுடைய லக்னத்திற்கு அந்த ஆறாம் அதிபதி கிரகமான குரு லக்னத்துக்கு 8இல் மறைகிறார். அப்ப அவருடைய மூளைக்கு உடம்புக்கும் 8இல் மறைகிறார். இது ஒரு யோகம். அப்போ எதிரி இங்க ஆறாம் இடத்திலிருந்து அந்த பாவத் பாவ விதிப்படி 3ஆம் இடத்தில் மறைவதும், லக்னம் அவருக்கு பிரச்சனையை கொடுக்காத அளவுக்கு லக்னத்துக்கு 8இல் குரு மறைவதும், அப்ப எதிரி மறைகிறார். அவருக்கு எந்த பிரச்சனையும் தர முடியாத அளவுக்கு எதிரி இருப்பார். ஆனால் எதிரியால் பிரச்சனை தர முடியாது, தொல்லைகளை தர முடியாது. அவர் லக்னத்துக்கு 8இல் மறைகிறார் குரு ஆறாம் அதிபதி அந்த பாவத்துக்கு 3இல் மறைகிறார். எனவே எதிரிகள் இருந்தும் அவர்கள் எதிர்க்க முடியாத, பிரச்சனையை கொடுக்க முடியாத அளவுக்கு இவருக்கு ஒரு நல்ல காலம் வரப்போகிறது. அது எப்பொழுது என்றால் சுக்கிரதச குரு புக்தி. சுக்கிரதச குரு புக்தி 20 ஏப்ரல் 2026 முதல் 21/12/2028 வரை இவருக்கு எதிரிகளே இல்லை. எதிரிகள் இருந்தாலும் அவர்களால் இவரை பெரிய அளவில் எதிர்த்து இவருக்கு பிரச்சனையை கொடுத்து விட முடியாது. பெரிய எதிரிகளே இல்லாத நிலை இங்கு உருவாகி விடுகிறது. அப்போ எதிரிகள் மறையும் காலம் என்றால் 2026 ஏப்ரல் 20ஆம் தேதியிலிருந்து 2028 டிசம்பர் 21 வரை இவரை எதிர்ப்பதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லாம் அமைதியாகி விடுவார்கள், மறைந்து விடுவார்கள். இப்போ எதிர்ப்பவர்கள் அனைவரும் மறைந்து விடுவார்கள், அமைதியாக இருந்து விடுவார்கள். ஏனென்றால் லக்னத்துக்கு அந்த எதிரி கிரகம் 8இல் மறைகிறது, ஆறாம் அதிபதி குரு. அப்போ இவர் மிகப்பெரிய ஒரு எதிரிகளே இல்லாத அளவுக்கு இவர் சிறப்பான ஒரு அரசியல் அதிகார பதவியை அடைய போகிறார். எதிரிகள்லாம் ஆப்பாக போகிறாங்க. எந்த பெரிய ஒரு எதிர்ப்பும் கொடுக்க முடியாத அளவுக்கு இவர் சிறப்பான ஒரு ஆட்சியை மக்கள் சேவை செய்ய போகிறார். ஏனென்றால் அதிகார வீடான சிம்ம வீட்டை குரு பார்க்கிறார். குரு புக்தியில் அதிகார வீடான சிம்ம வீடு அரசியல் அதிகாரத்தை கொடுத்து அவருக்கு சேவை செய்யக்கூடிய சிம்ம வீட்டை பார்க்கிறார். அரசு அதிகாரத்தை கொடுத்து 12ஆம் இடத்தை பார்த்து அங்கும் சுபத்துவப்படுத்தி மக்களுக்கு சேவை செய்ய போகிறார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி அதிகாரத்தை மக்கள் சேவை செய்ய போகிறார். அதற்கடுத்து அனைத்து விதமான சந்தோஷ சுகமாக இருக்கக்கூடிய அமைப்பை வீட்டை நாலாம் வீட்டை பார்க்கிறார். எனவே இவர் பாக்கியாதிபதியும் ஒன்று, இவர் ஆறாம் அதிபதியும் பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதியும் ஒன்று. வெறும் எதிரி மட்டுமல்ல, ஆறாம் அதிபதி மட்டுமல்ல, எதிரிகளை மட்டும் உருவாக்கிட்டு மட்டும் இருக்கிற அமைப்பு மட்டும் இல்லை, பாக்கியாதிபதி அனைத்து பாக்கியத்தையும் செய்யக்கூடிய அமைப்பில் அந்த வீட்டுக்கு 12இல் இருக்கிறார்.
எனவே பாக்கியாதிபதி அந்த வீட்டுக்கு அருகிலும் இருக்கிறார். பாக்கிய வீட்டிற்கு அருகில் 7 டிகிரி பக்கத்தில் இருக்கிறார். இது ஒரு முக்கியமான ஒரு விதி. இது ஆதித்ய குருஜி அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஆத்தூர் மு. மாதேஸ்வரன் ஐயா அவர்கள் சொன்ன விதி. இது முக்கியமான விதி. ஒரு கிரகம் எந்த வீட்டுக்கு அருகில் இருக்கிறதோ அந்த வீட்டு பலனையும் அது செய்யும் என்று. அப்ப பாக்கியாதிபதி வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். அப்ப அந்த வீட்டு பலனையும் சிறப்பாக பாக்கியத்தையும் அவருக்கு அனைத்து அரசியல் அதிகாரத்தை கொடுத்து அந்த பாக்கியத்தையும் கொடுக்க போகிறார். சூரியனை பார்க்கிறார். சிம்மாதிபதி சூரியனை பார்க்கிறார். மிகப்பெரிய யோகம். அரசு அதிகாரத்தை செயல்படுத்தக்கூடிய சூரியனை பார்க்கிறார். சிம்ம வீட்டை பார்க்கிறார் குரு. சனியை பார்க்கிறார். மக்கள் தொடர்பு கிரகமான சனி. அப்போ சனி எத்தனை டிகிரி? 10 டிகிரிக்குள் பார்க்கிறார். அப்ப சனி மக்கள் சேவைகளை எல்லாரும் மக்களோடு சந்திச்சு அனைத்து விதமான குறைகளையும் இவர் சரி செஞ்சு சனியை பார்த்து மக்கள் ஆதரவை அதிகமாக பெறப்போகிறார். ஏப்ரல் 20 முதல் இந்த குரு புக்தி இதை செய்ய போகிறது. மக்கள் ஆதரவு கிடைக்கப் போகிறது. அரசு அதிகார பதவி கிடைக்கப் போகிறது. மக்கள் சேவைக்கான அமைப்பு உருவாகப் போகிறது. புதன் அறிவாளி புத்திசாலி கிரகமான புதன் தைரிய வீரியம் கீர்த்தி புகழ தரக்கூடிய அதிபதியை பார்க்கிறார். அவருடைய செயல்பாட்டையும் சிறப்பாக செய்ய போகிறார். அவரு சுப செலவுக்கான அதிபதி, சுப விரய மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய அந்த செலவை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஆகவே ஒட்டுமொத்தமாக குரு புக்தி இவருக்கு எதிரிகளே இல்லாத நிலை, எதிரிகள் மறையும் நிலையை உருவாக்கப் போகிறது. அவருக்கு அரசியல் அதிகார பதவியை கொடுத்து மக்கள் சேவை பதவியை கொடுத்து உயர்ந்த அந்த முதலமைச்சர் என்ற அந்த உயர் பதவியை கொடுத்து இவருக்கு எதிரிகளையும் மறைந்து ஒளிந்து கொள்ளும் அளவுக்கு எதிரிகள் மறையப் போகிறார்கள். அதற்கான காலம் ஏப்ரல் 20 முதல் இவருக்கு தொடங்குகிறது அந்த யோக காலம். அது 2028 டிசம்பர் 21 வரை வருகிறது. பிறகு எதிரிகள் உருவாகுவார்கள் இந்த 2028 டிசம்பர் 21க்கு அப்புறம். ஏனென்றால் அப்பொழுது 2029இல் நமது பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய எலெக்ஷன் 29இல் வருகிறது. 4 மாசத்துக்கு முன்னாடி டிசம்பர்ல இருந்தே இவருக்கு டிசம்பர் 21 2028ல இருந்து எதிரிகள் உருவாக ஆரம்பிப்பார்கள் எதிர்ப்பதற்கு. அந்த தேர்தல் சமயத்தில் 5 மாதம் முன்பாகவே அப்பொழுது சனி பக்தி தொடங்குகிறது. அப்போ 50% எதிரிகள் உருவாகுவார்கள். சனி வந்து சூரியனோடு இருப்பதால் 50% அட்டமாதி என்பதாலும் 50% எதிரிகள் அந்த 2029 மேல் வரக்கூடிய அந்த தேர்தல், பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தலான அந்த எம்பி தேர்தலுக்கு எதிரிகள் பாதி வருவார்கள். அதுவரை அமைதியாக எதிரிகளுடைய தொல்லை அவருக்கு இல்லை என்பதையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இதுதான் இவருக்கு மிகப்பெரிய எதிரிகள் மறையும் காலம். அடுத்த வருஷம் 2026 ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் இவருக்கு எதிரிகள் இல்லாத நிலை உருவாகிறது. இவர் நிம்மதியான ஒரு சிறப்பான ஒரு நல்லாட்சியை தரக்கூடிய அமைப்பு, அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.